ஓம் அகத்தீசாய நம. மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் ஒளிவடிவாக இறங்கி ஆம்பூர் பிரசன்னா அவர்கள் அருள் தடத்தில் அகத்திய மாமகரிஷியின் அருளை பெற்ற அன்பு மகள் அருள் சீடர் ஞானத்தாய் பிரசன்னா அவர்கள் பூஜை செய்கின்ற வேலின் முன்பு சாட்சிப்பட அமர்ந்து அத்தித்தருவில் ஜீவ வாக்கியத்தை மகான் அகத்தீச மகரிஷி அவர்கள் அருளாக இறங்கி ஞானசக்தி ஊடகத்திற்கு வாக்கியத்தை, வாக்கை, வரத்தை ஜீவ மொழிகளாக உபதேசித்து இருக்கிறார்கள். நூல் பார்க்கப்பட்ட நாள் பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. குருவின் அடிபணிந்து கூடுவதல்லார்க்கு அருவமாய் நிற்கும் சிவம். ஓம் அகத்தீசாய நம. நூலினை பார்ப்போம். ஓம் எனும் சொல்லின் பொருள் உணர்ந்து ஓதினேன், ஓதுகிறேன், ஓதுவேன் அகத்தியன். ஓங்காரன் என் குரு கந்தனை பணிந்து ஓங்கார ரூபமாகி வெளிப்பட்டு உரைப்பேன். ஓம் அப்படின்னு சொல்ற அந்த பிரணவத்தின் சத்திய நிலையை, அந்த ஒளி சொல்லின் மகத்துவத்தை, அந்த ஒளியின் வெளிச்சத்தின் தன்மையை, வெளியாக இருக்கின்ற பரசிவ வெள்ளத்தின் சூட்சும நிலையை எல்லாவற்றையும் உணர்ந்துதான் நான் முதன் முதலில் அந்த பிரணவ தன்மையை ஓதினேன் அப்படின்னு அகத்திய மாமகரிஷி ஓம் எனும் அந்த ஓங்காரத்தினுடைய ஓசை, ஒளி, சூட்சுமம் இதை உணர்ந்து இங்க ஒண்ணு சொல்லிடணும். ஆ ஊ எம், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான். புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்ககிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. அதெல்லாம் தெரிஞ்சித்தான் அகத்தியன் யான் அந்த பிரணவ மந்திரத்தை ஓதினேன், இன்றும் ஓதுகிறேன், என்றும் ஓதுவேன் அகத்திய மாமகரிஷியாகிய யான். ஓங்காரன் என் குரு கந்தனை பணிந்து ஓங்கார ரூபமாகி வெளிப்பட்டு உரைப்பேன். ஓங்காரத்தின் உட்பொருளாகவும் சூட்சும தன்மையாகவும் மறைபொருள் தன்மையாகவும் இருக்கின்ற என் குருநாதன் கந்த பெருமானை பணிந்து வணங்கி அகத்திய மாமகரிஷியாகிய யான் அவ்வாறு பணிந்து வணங்கியதினாலேயே யானும் ஓங்கார ரூபமாக மாறிவிட்டேன். இது சத்தியம். முருகப்பெருமானே இதற்கு சாட்சி. ஞானிகளை தொழுபவன் ஞானியாகத்தான் போவான் என்ற ஆறுமுக அரங்கமகாதேசிகரின் சொல்லுக்கு இணங்கவே அகத்தியர் இங்கு வரத்தை மொழிகளாக வழங்குகின்றார். ஓங்கார ரூபமாக வெளிப்பட்டு யான் சொல்லுகிறேன். முருகனை வணங்கி முருகனுள் கலந்து முருகனாகவே உருமாறி அகத்திய மாமகரிஷி இந்த வாக்கியத்தை சொல்றேன் சத்தியன்ட்டார்.
உரைப்பேன் இந்த நாள் மனமகிழ்ந்து கும்பன் உலகோர் வளமும் நலமும் பெற எனது கொத்தடிமை விஜயகுமார் நடத்தும் ஏற்றமிகு ஞானசக்தி ஊடகத்தின் நிலையை. இப்படி முருகனாக உருமாறி நின்று அகத்திய மாமகரிஷியானம் ஓங்காரத்தினுடைய அத்தனை ஆதி அந்த நிலையுமாகவே இறங்கி இந்த ஜீவ வாக்கியத்தை இன்று மன மகிழ்ச்சியோடு கும்ப மகரிஷியாகிய யான் சொல்லுகிறேன். இந்த உலகோர் பலத்தை பெறுவதற்கும் இந்த உலகோர் நலத்தை பெற்று தேறுவதற்கும் எனது கொத்தடிமையாகிய விஜயகுமார் அருளாளன் நூலாசான் மூலம் இதை நான் சொல்றேன். அவன் ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டு வருகிறான். ஏற்றம் மிகு ஞானசக்தி ஊடகத்தின் நிலையை, ஏற்றம் மிகு அந்த ஞானசக்தி ஊடகத்தை பார்ப்பவர்களுக்கு ஏற்றம் வரும், மிகுதியாக வரும். அந்த மிகுபட்ட தன்மையை மக்கள் உணர்ந்து கொள்வதற்காக அந்த ஞானசக்தி ஊடகத்தின் தற்போதைய நிலைப்பாடு என்ன என்பதை ஜீவ வாக்கியத்தில் நாங்கள் எடுத்துச் சொல்லுகிறோம். நிலையை உயர்த்த சித்தர் நாங்கள் நில உலகில் சூட்சுமத்தை கையாண்டு வாரோம். இனிவரும் கால் ஞானசக்தி ஊடகம் உலகில் இயற்கையை பற்றி பலமாக பேசும். இப்படி இந்த ஞானசக்தியினுடைய நிலையை உயர்த்துவதற்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, விரும்புகிறாங்க. எல்லாரும் ஒரு வீடியோ போட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்றாங்க இல்லையா? அப்படி அகத்திய மாமகரிஷி அவர்களே நமக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து இங்க சொல்றாருன்னா அதுல எவ்வளவு சத்தியம் இருக்குன்னு புரிஞ்சிக்கணும். அதை இன்னும் உயர்ந்த நிலைக்கு சமூகத்தில் கொண்டுகிட்டு வர பல சூட்சுமத்தை சித்தர்கள் நாங்கள் கையாண்டுகிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இனி வரும் கால் ஞானசக்தி ஊடகம் உலகில் இயற்கையை பற்றி பலமாக பேசும். அதில் ஒரு சூட்சுமம் தான் இனிமே நாங்கள் இயற்கையை பத்தி பேச போறோம். ஏன்னா இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கையாக வெளிப்பட்டு நிற்கின்றார். பேசும் நித்தம் நித்தம் சித்தர்களை புகழ்ந்து புகழ்ந்து மகுடம் சூட்டி பேசுவதும் பேச வைப்பதும் நாங்கள் புகழடையும் நோக்கில் ஆன்மீகவாதிகள் எவரும். இப்படி டெய்லி இனிமே இயற்கை பற்றி பேசும், நித்தம் நித்தம் சித்தர்களினுடைய தத்துவத்தை பேசும், புகழ்ந்து புகழ்ந்து சித்தர்களுக்கு மகுடம் சூட்டி பேசும் அந்த ஞானசக்தி ஊடகம். அப்படி பேசுவதும் பேச வைப்பதும் நாங்கள் தான்பா, சித்தர்கள் நாங்க தான். விஜயகுமாருக்கு அதுக்கும் எந்த வித உரிமையும் இல்லை. காப்புரிமை அப்படின்னு சொல்றது அகத்தியன் எந்தனுக்கே, ஞானசக்தி ஊடகத்துக்கு கூட கிடையாது. ஏன்னா எங்களுது அது.
அகத்திய மாமகரிஷின்ட்டு ஒரு உயிரோட்டம் உள்ள உடலும் உயிரும் மனமும் இந்த பூமியில இல்லை. ஆனா நாங்க வேலை செய்து ஆகணும், அதுக்கு அடியவர்கள் மூலியமா நாங்க செய்யறோம். அதனால அகத்தியன் என் பேர்ல விஜயகுமார்ன்ற ஒரு உடம்பு உயிர் மனதை வைத்து இயக்கி நாங்க செய்துகிட்டு இருக்கோம். அவனுக்கு இதுல உரிமை இல்லை. ஞானசக்தி ஊடகம் ஞானியர்கள் நாங்கள் நடத்தும் ஊடகம். என்னுடைய தலைமையிலேயும் அன்னையினுடைய அன்பு அரவணைப்பு கருணையிலேயும் இது நடந்துகிட்டு இருக்குது. நாங்க அப்படிதான் பேசுவோம், எங்க விருப்பத்துக்கு தான் அதை செயல்படுத்துவோம். புகழையும் நோக்கில் ஆன்மீகவாதிகள் எவரும் புகழை நாம பலமாக அடைஞ்சிடணும்ட்டு நிறைய ஆன்மீகவாதிகள் இந்த பூமியில சராசரி மா மானிடருக்கு இருக்கிற பக்தி கூட இல்லாத உச்சகட்ட பக்தியில நான் ஜெயிச்சிட்டேன்ற ஒரு இருமாப்புல போலி ஆன்மீகவாதிகள் அதுங்கெல்லாம் அப்படிதான் சொல்லணும். புகழுக்காக எவரும் அறியாமையாய் மக்களை ஏய்க்க எத்தனித்து பேசுவதற்கு தக்க சாட்டையடி ஞானசக்தி ஊடகம் கூறி காக்கும். ஞானிகள் பலரை ஊடகம் உருவாக்கும். யாராவது தாம் புகழடைகின்ற நோக்கத்துல சித்தர்களுடைய கூட்டத்தை உருவாக்காம நான் சித்தன்னு சொல்லிக்கிட்டு தனக்கு கீழே ஒரு ஆயிரம் அடிமைகளை உருவாக்க, ஒரு லட்சம் அடிமைகளை உருவாக்க, ஒரு கோடி அடிமைகளை உருவாக்க எவனாவது வேஷம் போட்டுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு தானும் புரிஞ்சிக்காம மக்களையும் அறியாமையில ஏமாத்துறதுக்கு எவன்னா வந்து உக்காந்தான்னா நினைச்சான்னாவே அப்படி பேச வந்துட்டான்னாவே அவனுக்கு தக்க சாட்டையடியை நாங்க கொடுப்போம் ஞானசக்தி ஊடகத்தின் வழியில. இனிமே பொது வெளியில நான் தான் குரு, நான் தான் சித்தன், நான் இந்த சித்தனுடைய அவதாரம், எவனாவது பேசி நின்றா தக்க சாட்டையடி விழப்போகுதுன்ட்டாங்க. இது வரைக்கும் நம்ம யாரையும் தொடலை. இனி தொடுவோம், சித்தர்கள் நாங்கள் தொடுவோம், சாட்டையால் விலாசி எடுப்போம். எச்சரிக்கை. ஞானசக்தி ஊடகம் கூறி காக்கும். இதை கேட்கறவங்களையும் காப்பாத்தோம். எவன்லாம் அது மாதிரி புகழடையணும்னு நினைச்சிக்கணும், மக்களை ஏமாத்த நினைக்கிறேன்னு அவனையும் காக்கா காப்பாத்தோம். காப்பாத்தன்னா என்ன அர்த்தங்க? இதை வந்து பரவாயில்லையே அவங்களையும் சித்தரா மாத்திரம்லாம் அர்த்தம் கிடையாது. நம்ம சேர்த்து தப்புன்னு அவன் புத்தியில உரைக்க வைக்கிற சாட்டையடி அது கொடுக்கும். அப்போ இது சத்தியம். ஞானிகள் பலரை ஊடகம் உருவாக்கும். அப்படி முட்டாள் நிலையில யாரும் போய் சிக்கிக்காத பல ஞானிகளை இந்த ஞானசக்தி ஊடகம் உருவாக்கும். ஒரு ஞானி கிட்ட அடிமையா உட்கார்ற கூட்டத்தை உருவாக்குறது உயர்ந்ததா, இல்ல அந்த கூட்டம் மொத்தத்தையும் ஞானியா மாத்துறது சத்தியமானாக்கா எல்லாரையும் ஞானியா மாத்துறது தான் சத்தியம். புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு புரிஞ்சுக்கோ. உருவாக்கும் தனித்தனி ஞானிகளை கூட்டாய் உருவாக்கும் தோப்பாய் சித்தர்கள் கூட்டத்தை ஞானசக்தி ஊடகம் ஞானியரை உருவாக்கும். ஞான ஊடகம் மக்கள் அறிவர். தனித்தனியா ஞானிகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். யார் ஒருத்தன் ஞானசக்தி ஊடகத்தை ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு தனியா கேட்குறானோ, ஒரு குடும்பத்துல இருப்பாங்க, அது பொது வெளியில லவுட் ஸ்பீக்கர்ல வச்சுட்டு கேட்க முடியாது. ஒருத்தருக்கு பிடிக்கும், ஒருத்தருக்கு பிடிக்காது. ஆனா அந்த குடும்பத்துல ஒருத்தன் முதல்ல கேட்பான். ஹெட்செட் போட்டுக்கிட்டு தனியா உட்காந்து ஞானசக்தி ஊடகம், ஞானிகள் பேசும் ஊடகம், அகத்தியர் பேசுறாரு, அம்மா பேசுறாங்க, எல்லா சித்தர்களும் வந்து பேசுறாங்க, உயர்ந்தவர்கள், அறிவில் தெளிவு பெற்றவர்கள், சான்றோர்கள், தயவான்கள், தவவான்கள், கருணை கொண்ட மேலோர்கள் பேசுகிறார்கள் என்று உணர்ந்து எவன் ஒருவன் கேட்கிறானோ அவன் தனித்து ஞானியாக மாறுவான். அப்படி தனித்தனியான ஞானிகள் எல்லோரும் ஒன்று சேர்கின்ற பொழுது ஒரு தோப்பாக மாறும். அது சித்தர்கள் கூட்டத்தை சர்வ சத்தியமாக ஞானசக்தி ஊடகம் உருவாக்கியே தீரும். இது சத்தியம். இந்த ஞான ஊடகம், ஞானசக்தி ஊடகம், ஞானிகளை உருவாக்கும் சர்வசத்தியமான ஊடகம் மக்கள் வெகு விரைவில் புரிந்து கொள்வார்கள். இது முருகப்பெருமான் திருவடி மீது சத்தியம் என்று அகத்தியர் சொல்லுகிறார். அறிவர் அறிய வைப்போம் நாங்கள், அறிய வைத்து அறிவை மா பெரிதாக்கி உலகம் மெச்ச ஏற்கும்படி செய்து உண்மை ஞானம் எதுவென உணர்த்துவோம். இதை நாங்க சாதாரணமா சொல்லிட்டு போக மாட்டோம். அறிய வைத்து அதை புரிய வைத்து நாங்கள் என்ன பண்ணுவோம், அறிவை பெரிதாக மாற்றி விடுவோம். இது சரியா, இது தப்பா, ஆமாவா, இவங்க சொல்றது உண்மையா பொய்யா, ஏமாத்துறாங்களா, சத்தியமா, அன்னைக்கு அப்படி சொன்னாங்களே, இன்னைக்கு எப்படி சொல்றாங்களே, நாளைக்கு மாறிடுவாங்களோ, நம்ம எண்ணத்துக்கு ஏற்ப எப்படி இதை பின்பற்றி போலாமா வேண்டாமா, இவங்க சொல்றது சத்தியமா இல்லையா, பிறர் சொல்றது என்ன, ஒப்பிட்டு பார்த்து உணர்ந்து கொள்ளக்கூடிய மாபெரும் அறிவை தந்து அவர்களை ஞானியாக நாங்கள் மாற்றுவோம். இந்த உலகம் மெச்சும்படியாக, இந்த உலகமே ஏற்றுக்கொள்ளும்படியாக ஞானசக்தி ஊடகத்தை நாங்கள் உருவாக்கி நிற்போம், மாற்றி வைப்போம். இது சத்தியம். உண்மை ஞானம் எது அப்படின்றத இந்த ஞானசக்தி ஊடகத்தில் நாங்கள் உணர்த்துவோம். மக்களும் உணர்வார்கள். ஒவ்வொருவரும் ஞானியாக மாறுவார்கள். எவரும் அடிமையாக இல்லாமல் அகத்தீசனின் திருவடியை முன்னிறுத்தி இயங்குகின்ற ஆற்றல் பொருந்திய அகத்தியராகவே உருமாறி நிற்பார்கள். இது சத்தியம். உணர்த்துவோம். அன்னையின் விருப்பம் அறிந்து உணர்ந்து தெளிவை உலக மக்கள் சத்தியமாய் பெறுவர். உண்மை ஞானத்தை சடுதியில் உலக மாற்றம் எங்களால் நிகழும். அப்படி நாங்க உணர்த்துவோம். இதெல்லாம் எதனால அப்படின்னாக்கா, அன்னை ஆதிசக்தி விரும்புறாப்பா, நாங்க விரும்பி வந்து பேசிக்கிட்டு இருக்கோமா? இவ்வளவு வீரியத்தோட இவ்வளவு வெற்றி நிலைகளை உலக மக்களுக்கு வழங்குறதுக்காக நாங்க விரும்பி பேசிட்டு இருக்கோமா? இல்லப்பா, எங்களை இயக்குகின்ற ஆதிசக்தி ஒருத்தி இருக்கா, அவ சொல்லிதானப்பா நாங்கெல்லாம் அதை செய்துகிட்டு இருக்கோம். அவ இடுற கட்டளையை நாங்க செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் ஞானசக்தி ஊடகத்துல. அப்படி நான் சொல்லுவதை உணர்ந்து தெளிவை பெற்று இந்த உலக மக்கள் எல்லோரும் சத்தியமாக உண்மை ஞானத்தை அடைந்தே தீருவார்கள். ஆறுமுகப் பெருமானின் திருவடி மீது சத்தியம். அதனால சடிதியில உலக மாற்றம் பலமாக வந்து நிகழும். யாரால்? எங்களால். முருகப்பெருமானின் அருள் அடிமைகளாகிய சித்தர்கள் கூட்டம் எங்களால் ஞான உலகம் சடுதியில் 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 இப்பொழுதே கனப்பொழுதே வந்து நிற்கும். நிகழும் ஞான சக்தி ஊடகம் ஓர் கருவி. நிகழ்த்தி மகிழ்வோம் ஞானியர் கூட்டம். ஞானசக்தி ஊடகத்தை காண்பது ஞானியர் ஞான திருவடியை காண்பதற்கு சமம் என்போம். ஞானசக்தி ஊடகம் ஒரு கருவி தான். அந்த கருவி மூலியமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஞானசக்தி டிவியை கொண்டாடணும்னு அவசியம் கிடையாது. ஞானசக்தி ஊடகத்துல நாங்க பேசுற வார்த்தையை நீங்கள் கொண்டாட வேண்டும். இப்போ உலகத்துல இருக்கிற Jan T V, Jaya T V, Vijay T V, Star Vijay T V அப்படின்னு அப்பா டக்கர் சேட்டலைட் டிவிலாம் இருக்குதே, அது மாதிரி இதை ஒரு பெரிய ஊடகமா நீங்க ஏத்து கொண்டாடணுமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லப்பா. சாதாரணமா அதுல வர சொற்களை ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தாக்கா அந்த வார்த்தை உங்களை கொண்டாடும். இது சத்தியம். அதெல்லாம் நாங்க நிகழ்த்தி மகிழ்வோம். யாரு? அகத்திய நான் மட்டும் தனியா சொல்ல, என் கூட்டத்தையும் சேர்த்துக்கினேன். நான் ஒருத்தன் வந்து நின்னாவே உலகம் நடுங்கும். என் பின்னாடி எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது பத்தியா? அவ்வளோ பெரிய பஞ்சு டைலாக் அகத்தியர் சொல்றார். அப்ப எவ்வளவு வீரியத்தோட உலகம் மாறப்போகிறது சடுதியில் என்பதை உணருங்கள் மக்களே. ஞானசக்தி ஊடகத்தை காண்பது என்பது ஞான திருவடியை காண்பதற்கு சமம். ஞானிகளுடைய திருவடியை நேரடியா நீங்க பார்க்கிறது, புகழறது, வணங்குறது, துதிக்கிறது, இதுக்கு சமம். இது சத்தியம் என்போம். ஆறுமுகன் வேல் சாட்சி என் சீடை ரீனா இல்லமதில் கந்தன் காப்பாக கருணை தாயாக இயங்கும் கருணை குந்த பூஜையை ஏற்றுச் சொல்வேன். இதை சித்தர்கள் நாங்கள் சாட்சியோட சொல்றோம். இது வந்து ஞானசக்தி ஊடகம், ஞானியர் திருவடியை உபதேசிக்கும் ஊடகம், ஞான ஞானிகளின் திருவடியாகவே இருப்பதற்கு சமம், பார்ப்பதற்கு சமம், பூஜிப்பதற்கு சமம், கேட்பதற்கு சமம் என்பதை எப்படி சொல்றோம்னா, ஆறுமுக பெருமான் வேலை சாட்சி வைத்து என்னுடைய பக்தை, என்னுடைய மகள், என்னுடைய பெண் சீடை ரீனா அப்படின்ற அந்த மகள் முருகப்பெருமானை வேலாக வைத்து வழிபாடு செய்கின்ற அந்த இல்லத்தில் அமர்ந்து அந்த பாலகி செய்கின்ற வேல் பூஜை இருக்குது இல்லையா, அந்த வேலுக்கு முன்பாக அமர்ந்து அந்த கந்தனை சாட்சி வைத்து காப்பாகவும் கருணையாகவும் தாயாகவும் இயங்கி கொண்டிருக்கின்ற அந்த வேலை சாட்சியாக வைத்து கருணைப்பட அந்த குந்த பூஜை அப்படின்ற அந்த தன்மையை நேற்று வரை செய்த அந்த பூஜையை நாங்கள் ஏற்று மனமகிழ்ந்து இன்று அந்த வேலுக்கு முன்பாக சாட்சியாக அமர்ந்து நாங்கள் இந்த ஜீவ வாக்கியத்தை படிக்கிறோம். அதை ஏற்றுக்கிட்டு நான் சொல்றேன். சொல்வேன் இன்றும் உயர் ஞானம் சொல்வோம் மாபெரும் சூட்சுமம் பலர் மூலம். வாருங்கள் மக்களே, ஞானசக்தி ஊடகத்தை விரும்பி காண ஞானியாவீர் ஆசிமுற்றே. எல்லா ரகசியத்தையும் சொல்லுவோம், இன்னிக்கும் என்னைக்கும் உயர்ந்த ஞானத்தை சொல்லுவோம். ஆசான் ஆசான் அகத்தீசரின் கொத்தடிமை விஜயகுமார் அவன் மட்டும் சொல்லுவானா? அவன் மூலியம் மட்டும் நான் பேசுவானா? இல்லையப்பா, மாபெரும் சூட்சுமம் பலர் மூலம் அத்தித்தருவு உருவாகிட்டு இருக்குது. பலர் அத்தித்தருவை பெற்று நேரடியாக ஆசான் அகத்தியரின் கொத்தடிமை மூலம் பெற்று, நேரடியாக இல்லாமல் சூட்சுமத்தில் சுயம்புவாக இந்த விஜயகுமார் எப்படி உருவானானோ அது போல அங்கங்கு முளைத்தெழுவார்கள் ஜீவனாடி ஆசான்கள். அவர்கள் மூலமாகவும் நாங்க நிறைய ஞானத்தை உலகத்துக்கு சொல்லுவோம். வாருங்கள் மக்களே, ஞானசக்தி ஊடகத்தை விரும்பி காண. ஞானசக்தி ஊடகத்தை விரும்பி வந்து பாருங்க, விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். அது மட்டுமா, வாருங்கள் மக்களே, ஞானசக்தி ஊடகத்தை விரும்பி காண ஞானியாவீர் ஆசிமுற்றே. ஞானசக்தி ஊடகத்தை தொடர்ந்து பார்த்தா ஞானியாகவே மாறிடுவீங்க, இது சத்தியம், இது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு முருகனை சாட்சி வைத்து ஆசான் அகத்தீச மகரிஷி அவர்கள் ஞானசக்தி ஊடகத்தின் அருமை பெருமைகளை எடுத்து மனமகிழ்ந்து உரைத்து இந்த ஊடகத்தை பார்ப்பவர்கள் ஞானியாக மாறுவார்கள் என்ற சத்தியத்தையும் வரத்தையும் தந்து மகிழ்ந்து இது ஜீவ வாக்கியத்தை நிறைவு செய்து கொள்கின்றார். சுபம். ஓம் சிவாய அகத்தீசாய நம.